Students, welcome to Mmaths. aaramvagupukanithamparuvam3 இயல் ஒன்று பின்னங்கள் எடுத்துக்காட்டு பதினாறு, பேஜ் நம்பர் பதினேழு. மருது என்ற பால்காரரிடம் நாலு பால் புட்டிகள் இருந்தன. ஒவ்வொன்றிலும் ஒன்றரை லிட்டர் பால் இருந்தது எனில் அவரிடம் இருந்த மொத்த பாலின் அளவு எவ்வளவு? அவர்கிட்ட நாலு பால் புட்டி இருக்குது. ஒவ்வொரு பால் புட்டிலையும் ஒன்றரை லிட்டர் பால் இருக்குது. ஸோ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பெருக்கணும். என்ன பண்ணணும்? பெருக்கணும். பெருக்கும்போது தான் நமக்கு விடை கொடுக்கும். சரியா? மருதுவிடம் நாலு புட்டிகள் இருந்தன. ஒவ்வொன்றிலும் ஒன்றரை லிட்டர் பால் உள்ளதால் அவரிடம் நாலு மடங்கு ஒன்றரை லிட்டர் பால் உள்ளது. அப்போ எப்படி எழுதுவோம்? மருதுவிடம் இருந்த பாலின் அளவு நாலு மடங்கு ஒன்றரை லிட்டர். அதுதான் என்னது? நாலு மடங்கு ஒன்றரை லிட்டர் பெருக்கணும். சரியா? இது புக்கில் என்ன மெத்தடை யூஸ் பண்ணி போட்டிருக்காங்க அப்படின்னா இதை ப்ளஸ் போட்டு எழுதுவோமா? போன எடுத்துக்காட்டு கணக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். One plus one by two, இந்த ஒன்றையும் இந்த அரையும். சரியா? இப்போ இதை வந்து ப்ராக்கெட்டுக்குள்ளே போட்டுருவோம். இன்ட்டு இந்த நாலு எடுத்து இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிற இந்த நம்பரை ஃபோர், அதாவது நாலால் நம்ம மல்டிபிள் பண்ணுவோம். பெருக்கலாமா? ஒன்று இன்ட்டு நாலு நாலு, இங்கே ப்ளஸ் அடையாளம் இருக்குது. ஒன்று பை ரெண்டு இன்ட்டு நாலு, அப்போ ஒரு நாள் நாலு வந்துடுமா? நாலு பை ரெண்டு. சரியா? நாலு பை ரெண்டு. இதை நம்ம அடிக்கலாம். ஒரு ரெண்டு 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 நாலு. என்ன கிடச்சிச்சு? நாலு ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் டு ஆறு. அப்போ ஆறு லிட்டர் பால் எவ்வளோ இருக்கும்? ஆறு லிட்டர் பால். ஓகேவா? இதை இன்னமும் ஈஸியாக போடணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், ஒரு ரெண்டு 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 ப்ளஸ் ஒன்று மூணு, மூணு பை ரெண்டு இன்ட்டு நாலு, ஒரு ரெண்டு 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 நாலு, மூணு ரெண்டு ஆறு. சரி, ஆனால் புக்கில் கொடுத்துருக்க மெத்தட் இதுதான். ஓகேவா? அதனால் இந்த மெத்தடையும் ஃபாலோ பண்ணி நான் போட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு எடுத்துக்காட்டு கணக்காக நம்ம பார்க்கலாம். எடுத்துக்காட்டு பதினேழு. ஒருவர் மூணு மூணு பை நாலு கிலோகிராம் அரிசியை மூணு பைகளில் சரிசமமாக நிரப்ப விரும்பினார். அதாவது மூணே முக்கால். சரியா? எனில் ஒவ்வொரு பையிலும் எவ்வளவு அரிசி இருக்கும்? என்ன பண்ணுறாரு? மூணே முக்கால் கிலோ அரிசியை மூணு பையில் சரிசமமாக நிரப்பணும் அப்படின்னா ஒவ்வொரு பையிலும் எவ்வளோ அரிசி இருக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கு இப்போ ஒரு ஈஸியான நம்பராக சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ நூறு கிலோ அரிசி இருக்குது. நூறு கிலோ அரிசியை பத்து பையில் போடணும் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? நூறால் பத்தை வந்து வகுக்குவோம். சரியா? அப்போ பத்து பை தேவைப்படும். எத்தனை பை? பத்து பை தேவைப்படும். ஆனால் இங்கே மூணே முக்கால் கிலோ அப்படின்னு சொன்னதுனால உங்களுக்கு கொஞ்சம் டஃப்பாக இருக்க மாதிரி தெரியும். இந்த வகுத்து போட்டோம்ல, வகுத்து போடும்போது இங்கே என்னவா மாறுனுச்சு? ஒன்று பை பத்தாக மாறுனுச்சா? அதை தான் என்ன செய்ய போகிறோம்? இங்கே ஒன்று பை மூணு பங்குன்னு எடுத்து எழுதியிருக்காங்க. சரியா? ஒன்று பை மூணு பங்கு.
அந்த ஒன்று பை மூணு பங்கு இந்த பத்தில் எழுதி காட்டுறேன் பாருங்களேன். அப்போ இங்கே நூறு இருக்குது, இன்ட்டு பத்து கீழே தானே வரணும், ஒன்று பை பத்து. இப்போ அடித்தாலும் என்ன ஆன்சர் வரும்? பத்து பை தான் வரும். இப்போ இது வகுத்தல் தான். ஆனால் நம்ம எப்படி இந்த இடத்துல ஃபாலோ பண்ணியிருக்கோங்கிறது உங்களுக்கு புரியும். போன கணக்கில் என்ன பண்ணோம், அப்படியே அந்த நம்பரை போட்டு பெருக்கியிருப்பாங்க. நாலு ஒன்று பை நாலுன்னு இதை மாற்றலை, இது வந்து மடங்கு, நாலு மடங்கு. அப்போ நாலால் பெருக்கிட்டோம். இந்த கணக்குங்கிறது வந்து பங்குன்னு எழுதுகிறோம், அதான் ஒன்று பை மூணு பங்கு. அப்போ இந்த வந்து வகுத்தல்ங்கிறது இந்த இடத்துல என்னவா மாறிடுது, ஒன்று பை பத்தாக மாறுதா? அதே மாதிரி ஒன்று பை மூணாக மாறிடுது. ஓகேவா? இப்போ போன ஆப்ஷனில் போட்ட மாதிரியே மூணு ப்ளஸ் மூணு பை நாலு, ஒன்று பை மூணு வெளியில் இருக்கும். இப்போ மூணை இங்கே பெருக்கி கொண்டு வாங்க. மூணு பை மூணாக மாறிடுதா? இது ரெண்டையும் அடிச்சிட்டோம்னா இங்கே ஒன்றாயிடுமா? ப்ளஸ் என்னது என்ன அடையாளம் இருக்குது? ப்ளஸ். அப்போ இந்த ப்ளஸ்ஸை போட்டுட்டு ஒன்று பை மூணையும் மூணு பை நாலையும் பெருக்கி எழுதியாச்சு. இங்கே மூணையும் மூணையும் அடிக்கும்போது ஒன்று வந்துடுமா? இங்கேயும் மூணையும் மூணையும் நம்ம அடிச்சிட்டோம்னா ஒன்று பை நாலு. ஒன்று ப்ளஸ் ஒன்று பை நாலு நம்ம எப்படி எழுதலாம்? ஒன்று ஒன்று பை நாலுன்னு எழுதலாம். இப்போ ஒன்றே கால் கிலோ ஒவ்வொரு பையிலையும் நம்ம போடும்போது மூணே முக்கால் கிலோவும் காலியாயிடும். சரியா? மூணு பையில நம்ம வந்து ஒன்றே கால் கிலோ ஒன்றே கால் கிலோ நம்ம போட்டோம்னா மூணே முக்கால் கிலோ வரும். எடுத்துக்காட்டு பதினெட்டு. ஒரு பழச்சாறு கடையில் ஒருவர் ஒரு கிலோகிராம் ஆரஞ்சு பழத்திலிருந்து ஒன்றரை லிட்டர் பழச்சாறினை தயாரிக்கின்றார் எனில் பன்னிரெண்டு மூணு பை நாலு கிலோகிராம், அதாவது பன்னிரெண்டே முக்கால் ஆரஞ்சு பழத்திலிருந்து எவ்வளவு பழச்சாறினை தயாரிக்க முடியும்? அப்போ நம்ம பெருக்கணும்னா நமக்கான விடை வந்து வந்துடும். ஓகேவா? போன கணக்கெல்லாம் என்ன செஞ்சோம்? பன்னெண்டு பன்னெண்டு ப்ளஸ் மூணு பை நாலு, ஒன்று ப்ளஸ் ஒன்று பை ரெண்டுன்னு போட்டோமா? இந்த கணக்கு வந்து தகா பின்னமாக மாற்றி போடுவோம். சரியா? தகா பின்னமாக மாற்றுறதுன்னா என்ன பண்ணுவோம்? இது கலப்பு பின்னமாக இருக்குது. இங்கே நாலை பெருக்கிக்குவோம், மூணை கூட்டிக்குவோம். அதாவது முழு எண் இன்ட்டு பகுதி ப்ளஸ் தொகுதி பை பகுதி இருக்கும்ல, அந்த மெத்தடை யூஸ் பண்ணி தான் நம்ம போட போகிறோம். பன்னெண்டு இன்ட்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, ஒரு நான்கு நான்கு, மூணை கூட்டணுமா பை நாலு இன்ட்டு ஒரு ரெண்டு ரெண்டு, ரெண்டு ப்ளஸ் ஒன்று, ரெண்டு ப்ளஸ் ஒன்று பை ரெண்டு. நாற்பத்தி எட்டோட மூணை கூட்டும்போது ஐம்பத்தி ஒன்று பை நாலு இன்ட்டு மூணு பை ரெண்டு. இதை ஏதாவது அடிக்க முடியுமான்னு பார்ப்போம். கேன்சல் பண்ணுவோம்ல அந்த மெத்தடு. இது நாலாவது வாய்ப்பாடு, இது மூணாவது வாய்ப்பாடு முடியாது. ஒன்று முடியாததுனால ரெண்டால் அடிக்க முடியாது. நாலாவது வாய்ப்பாடில் ஐம்பத்தொன்று வராது, புள்ளி வச்சு வரும். ஸோ என்ன பண்ணால் அப்படியே பெருக்கிக்கலாம். ஓர் மூணு மூணு, ஐ மூணு பதினஞ்சு, நாலு ரெண்டு எட்டு. சரியா? ஆனால் நமக்கு விட எப்படி வரணும்? எவ்வளோ பழச்சாறுனே தயாரிக்க முடியுது? பழச்சாறு நூற்றம்பத்தி மூணு பை எட்டுன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. அதனால் என்ன பண்ணுறோம், இதை கலப்பு பின்னமாக நம்ம மாற்றலாம். நூற்றி ஐம்பத்தி மூணு எட்டால் வகுக்கலாம்.
எட்டால் வகுக்கும்போது ரெண்டு எட்டு பதினாறு ஆகிடும். அதனால் ஒரு எட்டு தான் போடணும். சரியா? பதினஞ்சில் எட்டு போச்சுன்னா என்ன வரும்? ஏழா? இந்த மூணு எடுத்து கீழே இறக்கி எழுதிக்கோங்க. ஓகேவா? இப்போ ஒம்பது எட்டு எழுபத்தி ரெண்டு, மூணில் ரெண்டு போச்சுன்னா ஒன்று. ஈவு மீதி இது வந்து வகுக்கும் எண். அந்த மெத்தடில் தான் இது நம்ம எழுதணும். ஈவு தானே ஃபஸ்ட்டு எழுதுவோம், மீதி பை வகுக்கும் எண். அப்போ லிட்டர் அப்படின்னு எடுத்து எழுதிருங்க. எத்தனை வந்து ஜூஸ் வந்து, அதான் ஆரஞ்சு பழத்துலேருந்து எடுக்கிற பழச்சாறு வந்து எவ்வளோ, எத்தனை லிட்டர்? பத்தொம்போது ஒன்று பை எட்டு லிட்டர் வந்து கிடைக்கும், தயாரிக்க முடியும். அடுத்த கணக்கு பார்க்கலாம். எடுத்துக்காட்டு பத்தொன்பது. கந்தன் அரை துண்டு கட்டிகையை ரெண்டு நபர்களுக்கிடையே பகிர்கின்றார் எனில் ஒவ்வொருவருக்கும் கிடைக்கும் பங்கு என்ன? கட்டிகைனா கேக்கு. இதை வந்து அரை துண்டு கட்டிகையை ரெண்டு நபர்களுக்கு கொடுத்தாரு அப்படின்னா ஒவ்வொருவருக்கும் கிடைக்கும் பங்கு என்ன? சரியா? அப்போ நம்ம வந்து வகுக்கணும். ஒன்று பை ரெண்டு வகுத்தல் ரெண்டு. இது வந்து இந்த வகுத்தல்ங்கிறது என்னவா மாறும்? பெருக்கலாக மாறி கீழே வந்து ஒன்று இருக்கிறதா அர்த்தம். ஏன்னா ஒன்று இருக்கிறதா அர்த்தம். இதை நம்ம பெருக்கலாக மாற்றும் போது தலைகீழியாக மாறிடும். ரெண்டு பை ஒன்றுங்கிறது என்னவா மாறிடும்? தலைகீழியாக மாறிடும். ஒன்று பை ரெண்டு இன்ட்டு ஒன்று பை ரெண்டு. சரியா? இப்போ ஒன்று பை நாலு, ஒரு ஒன்று ஒன்று, ரெண்டு இன்ட்டு ரெண்டு என்ன நாலு. இது ரெண்டாக சேர்த்து போட்டு காமிச்சிருக்காங்க. இங்கே நம்ம ஆன்சர் கூட எழுதலாம், ஒன்று பை நாலு. ஓகே, இப்போ நம்ம அடுத்த கணக்கு பார்க்கலாம். எடுத்துக்காட்டு இருபது. நாலு ஒன்று பை ரெண்டு, நாலரையை மூணரையால் வகுக்க. இப்போ நாலு ரெண்டு எட்டு, எட்டு ப்ளஸ் ஒன்று ஒன்பது, ஒன்பது பை ரெண்டு வகுத்தல் மூவி ரெண்டு ஆறு, ஆறு ப்ளஸ் ஒன்று ஏழு, ஏழு பை ரெண்டு. இப்போ பாருங்கள், இது எப்படி எழுதணும்னா நம்ம போன கணக்கெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் நான் இங்கே எழுதிடுறேன். ப்ளஸ் ஒன்று பை ரெண்டு. சரியா? இந்த மூணு ஒன்று பை ரெண்டு எப்படி எழுதணும்னா மூணு இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் ஒன்று பை ரெண்டு. இது என்னென்னா முழு எண் இன்ட்டு பகுதி ப்ளஸ் தொகுதி பை பகுதி. சரியா? ஒம்பது பை ரெண்டு வகுத்தல் ஏழு பை ரெண்டு. இதை வந்து நம்ம வகுத்தலை வந்து பெருக்கலாக மாற்ற போகிறோம். பெருக்கலாக மாற்றும் போது இந்த இடம் என்னவா மாறிடும்? தலைகீழியாக மாறிடும். சரியா? ரெண்டையும் ரெண்டையும் அடிச்சிட்டோம் அப்படின்னா ஒன்பது பை ஏழு, சாரி ஒன்பது பை ஏழு.
இதுதான் வந்து விடை. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த எடுத்துக்காட்டு பார்க்கலாம். எடுத்துக்காட்டு இருபத்தொன்று, எண்ணெய் தகர பெட்டியில் ஏழரை லிட்டர் எண்ணெய் இருக்கிறது. அதை ரெண்டரை லிட்டர் அளவுடைய புட்டியில் ஊற்றினால் ஏழரை லிட்டர் எண்ணெயை நிரப்ப எத்தனை புட்டிகள் தேவைப்படும்? இதுவும் வகுத்தல் தான். இப்போ ஏழரை லிட்டர் வந்து எண்ணெய் வச்சுருக்காங்க, அதை வந்து ரெண்டரை லிட்டர் புட்டியில் வந்து ஊற்றுறாங்க. ரெண்டரை லிட்டர்னால் ஒரு புட்டியோட அளவு வந்து ரெண்டரை லிட்டர். அப்போ அந்த ஏழரை லிட்டரையும் எத்தனை புட்டியில் வந்து நம்ம ஊற்ற முடியும்? அப்போ வகுக்கணும். இந்த வழியெல்லாம் அதில் பார்த்துக்கோங்க. நான் வழியெல்லாம் நான் எழுதலை இந்த கணக்கும், வழியெல்லாம் நீங்கள் புக்கில் பார்த்துக்கோங்க. இதுவும் இப்போ எப்படி மாற்றணும்? முழு எண் இன்ட்டு பகுதி கூட்டல் தொகுதி. சரியா? ஏழு இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் ஒன்று பை ரெண்டு வகுத்தல் ரெண்டு இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் ஒன்று பை ரெண்டு. ஏழு ரெண்டு பதினாலு ப்ளஸ் ஒன்று பை ரெண்டு வகுத்தல் நாலு ப்ளஸ் ஒன்று பை ரெண்டு, பதினைந்து பை ரெண்டு வகுத்தல் அஞ்சு பை ரெண்டு. இப்போ நான் வந்து தலைகீழியாக மாற்றிப்போமா? தலைகீழியாக மாற்றும் போது இந்த பெருக்கல் அடையாளமாக மாறிடும். ரெண்டு பை அஞ்சு, ரெண்டையும் ரெண்டையும் அடிச்சிட்டோம். பதினைந்து பை ஐந்து வருது. பதினைந்து பை ஐந்து. சரியா? இதையும் சுருக்கலாமா? ஓரஞ்சு அஞ்சு, மூ அஞ்சு பதினஞ்சு. அப்போ எத்தனை புட்டிகள் தேவைப்படும்? மூணு புட்டிகள் வந்து தேவைப்படும். மூணு புட்டிகள். சரியா? அடுத்த எடுத்துக்காட்டு கணக்கு. எடுத்துக்காட்டு இருபத்தி ரெண்டு, ஆறு மீட்டர் நீளமுள்ள கம்பியினை ஒன்றரை மீட்டர் நீளமுடைய சிறிய கம்பிகளாக வெட்டினால் எத்தனை சிறிய கம்பிகள் கிடைக்கும்? ஒரு ஆறு மீட்டர் நீளமுள்ள கம்பி இருக்குது, இந்த இருக்குல்ல, இதான் ஒரு ஆறு மீட்டர் கம்பின்னு நம்ம மென்ஷன் பண்ணிப்போம். இது ஆறு மீட்டர் சொல்லலை. இப்போ இதில் வந்து ஒன்றரை ஒன்றரை மீட்டராக நறுக்குறாங்க. ஒன்றரை ஒன்றரை மீட்டர் கம்பியாக நறுக்குறாங்க. அப்போ இந்த நறுக்கும் போது இதில் எத்தனை துண்டு கிடைக்கிது, அதுதான் வந்து கொஷின். சரியா? இப்போ சிறிய கம்பிகளின் எண்ணிக்கை அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆறை வந்து ஒன்றையால் நம்ம வகுக்கணும். ஆறு அப்படியே இருக்கட்டும், ஒன்றையை மட்டும் நம்ம மாற்றுவோம். ரெண்டு ரெண்டு, ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு, மூணு பை ரெண்டு. அப்போ ஆறு இன்ட்டு ரெண்டு பை மூணு, ஒரு மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு. அப்போ நாலு. என்னது? நாலு கம்பிகள். எத்தனை சிறிய கம்பி கிடச்சிச்சு? நாலு சிறிய கம்பிகள் வந்து கிடச்சிச்சு. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், thank you. அடுத்த கணக்கெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.